ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் உங்களுக்கு ஸ்வீட் ரெசிபினி ஈஸியாக கம்மி பட்ஜெட்டில் கம்மி டைமில் எப்படி பண்ணுறதுன்னு காட்டலாம். இதுக்கு கேஸ் எல்லாம் யூஸ் ஆகாது. நம்ம 5 நிமிஷத்தில் யார் பண்ணாலுமே ஃபெயில் ஆகாத ரெசிபி. சின்ன குழந்தைகளுக்கு கொடுத்தாலுமே ஈஸியாக பண்ணிடுவாங்க. அந்தளவுக்கு ஈஸியான ரெசிபி இது. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம கடையில் வாங்கினா 400 ரூபாய்க்கு மேலே தான் இருக்கும். இது வந்து நம்ம வீட்டிலையே எப்படி என்ன பொருட்கள் என்ன தேவைன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபி நம்ம சில்ட்ரன்ஸ்க்கு தாராளமாக கொடுக்கலாம். ஏன்னா நம்ம வீட்டில் பண்ணுறதுனால ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி இது. நிறைய பேர் நினைக்கலாம், ஏன்னா இதில் முதிரி, ஏன்னா காஜு கட்லின்னா முதிரி சேர்த்து தான் போடுவாங்கன்னு. இதில் நம்ம முதிரி அந்த அளவுக்கு போட தேவையில்லைங்க. இதில் பாருங்கள், ரொம்ப ரொம்ப கம்மி பட்ஜெட்டில் கம்மியான ரேட்டில்னு சொல்கிறதுனால என்ன ரீசனுன்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த பாருங்கள், நான் ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒரு கப்பு சர்க்கரை. உங்கள் வீட்டில் என்ன கப்பு இருக்கோ அந்த கப்பை எடுத்துக்கோங்க. நான் வந்து என்கிட்ட இருக்கிற ஒரு கப்பு மெஷர்மெண்ட் பார்த்து எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து எந்த கப்பானாலும் எடுத்துக்கலாம். அதே கப் அளவு பார்த்துக்கோங்க. நான் கையளவில் முதிரி போட்டிருக்கேன். அது வந்து உங்களுக்கு வெயிட் பார்த்து காமிக்கிறேங்க பாருங்கள். ஒரு வேளை கையில் தெரியலைன்னா நான் உடச்சது தான் எடுத்திருக்கேன் முதிரி. அது வந்து 30 கிராம் போட்டுக்கோங்க. உங்கள் கை மட்டும் பார்த்துக்கோங்க போதும். இது வந்து இது கூட ஒரு ஹெல்த்தியான பொருட்கள் சேர்த்த போகிறோம் நம்ம. அது என்னன்னு பார்க்கலாம். ஏலக்காய் கண்டிப்பாக போடணும். ஏன்னா இதுக்கு வந்து டேஸ்ட் நல்லா கொடுக்கும். இது எல்லாம் சேர்த்து நம்ம பவுடராக மாற்றிக்கலாம். அந்த பவுடர்னி கிரைண்ட் பண்ணுறதுக்கப்புறம் நம்ம சல்லிக்கணும். இன்கேஸ் என் சேனல் புதுசாக பார்க்குறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. நல்லா சல்லிக்கணும். ஏன்னா அது வந்து கட்டி கட்டியாக இருக்கும். நம்ம முதிரி போட்டு அரைக்கிறதுனால கொஞ்சம் உருண்டு உருண்டையாக இருக்கும். அதனால தான் நம்ம சல்லிக்கணும். அது வந்து கடைசியில் இருக்கிற முதிரி மறுபடியும் நான் அதை கிரைண்ட் பண்ண போகிறேன். பாருங்கள், பொட்டுக்கடலை நம்ம ஒரு கப்பு சர்க்கரை எடுத்திருக்கோம். அதே கப்பில் பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற கப்பெல்லாம் எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அது வந்து மறுபடியும் கிரைண்ட் பண்ணிக்கணும், பவுடர் பண்ணிக்கணும். அந்த பவுடரும் ஏலக்காய் நம்ம கடைசியில் போட்டது போட்டு பவுடர் பண்ணி சல்லிக்கணும். நல்லா சல்லிச்சுக்கோங்க. சல்லிச்சதுக்கப்புறம் நம்ம எல்லா பவுடரும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். உங்களுக்கு எப்படின்னா ஒரு விஸ்கர் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கலாம். எப்படின்னா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா எல்லாம் கலந்த மாதிரி அதில் சர்க்கரை போட்டிருக்கோம், ஏலக்காய் போட்டிருக்கோம், அதே மாதிரி பொட்டுக்கடலையே போட்டிருக்கிறதுனால எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் நெய் சேர்த்துருக்கேன். 3-4 ஸ்பூன் நெய் சேர்த்திக்கணும். இந்த நெய் வந்து ஃப்ளேவருக்காக தான் போட்டிருக்கேன். நல்லா நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும் இந்த நெய் வந்து. பாருங்கள், நெய் ஒரு 5-6 ஸ்பூன் போட்டுக்கோங்க. பாருங்கள், நான் கையில் பிடிச்சாங்கன்னா லைட்டாக உருண்டை பிடிக்கிற மாதிரி ஆகணும்.
பாருங்கள், 1/4 கப்பு பால் எடுத்திருக்கேன். சூடு பண்ணி ஆற வச்ச பால். இந்த பால் தான் நம்மளுக்கு அதோட கன்சிஸ்டன்சி. நம்ம சப்பாத்தி மாவு எப்படி பிணையுமோ ரொம்ப ஹார்ஸாக பிணைய வேண்டாம். அந்த அளவுக்கு உருண்டாகிற மாதிரி பிணைஞ்சாவே போதும், மிக்ஸ் பண்ணாவே போதும். பாருங்கள், நான் ஒவ்வொன்றா எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக பால் ஊற்றி மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதே மாதிரி நீங்களும் ஃபாலோ பண்ணிங்கன்னா இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு பர்ஃபெக்டாக நல்லா டேஸ்டியாக கிடைக்கும். பாருங்கள், நான் கையில் ஒட்டுது. அது வந்து நான் சாக்கு வச்சு எப்படி எடுத்திருக்கேன்னு பாருங்கள். அந்த பால் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரே ஒட்டுக்காக போட்டாங்கன்னா அது வந்து மாவு நிறைய கரெக்டாக பிணைய முடியாது. அதனால நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பால் ஊற்றி நம்ம இன்கேஸ் நம்ம சப்பாத்தி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றா பிணையும். அதே மாதிரி இதையும் ரொம்ப ஹார்ஷாக பிணைய வேண்டாம். இது வந்து மெது மெதுவாக அப்படியே உருண்டாகிற அளவுக்கு மட்டும் பண்ணுங்க. ரொம்ப தண்ணி அது பால் மட்டும் ரொம்பவே ஊற்றிடாதுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுங்க. உங்களுக்கு கன்சிஸ்டன்சி வந்து சப்பாத்தி செய்கிறக்கு அளவுக்கு எப்படி மாவு வருமோ அதே மாதிரி பண்ணி வச்சுருங்க போதும். பாருங்கள், நான் உங்களுக்கு பண்ணி காட்டிருக்கேன். அது வந்து நான் எப்படி உங்களுக்கு கட்லி மாதிரி எப்படி மைசூர் பாக்கு மாதிரி எப்படி பண்ணிகிட்ருக்கேன்னு உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து உங்களுக்கு எந்த ஷேப்லாலும் பண்ணிக்கலாம். ஆனால் நம்ம கடையில் பார்த்தது வந்து ஒரு டைமண்ட் ஷேப்பில் தான் பார்ப்போம். அது வந்து அட்ராக்ட் ஆகும். உடனே நம்ம அது எப்போ சாப்பிட்லான்னு தோணும், பார்க்க உடனே போய் கடைக்கு போய் வாங்கிக்கலான்னு தோணும். அந்த மாதிரி அவங்க அட்ராக்ட் பண்ணி போடுவாங்க. நம்ம இதில் அதே மாதிரி பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் இதில் கொஞ்சம் கொஞ்சமாக டிப்ஸு சொல்ல போகிறேன். உங்களுக்கு வீட்டில் எப்படி பண்ணிக்கலான்னு இது இந்த வீடியோவில் காட்ட போகிறேன். பாருங்கள், நான் டைமண்ட் ஷேப் எப்படி கொண்டு வரேன்னு பாருங்கள். உங்களுக்கு எப்படி நீங்கள் டைமண்ட் ஷேப் எப்படி நீங்கள் எப்படி கட் பண்ண முடியுமோ அப்படி கட் பண்ணிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. டேஸ்ட் மட்டும் அதே மாதிரி இருக்கும். நம்ம பொட்டுக்கடலை போடுறதுனால பசங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக சாப்பிட்லாம். இது வந்து ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம். ஈவினிங் வந்ததுக்கப்புறம் ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம். இல்லை யாரோ வீட்டுக்கு போகும்போது நம்ம கையோடு எடுத்துகிட்டு போய் அவங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா கொடுக்கலாம். இந்த மாதிரி ரெசிபிஸு நான் அடுத்தடுத்தா உங்களுக்கு ஈஸியாக கம்மி ரேட்டில் எப்படி பண்ணுறதுன்னு அடுத்தடுத்து காட்ட போகிறேன். நான் சேனலை உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணி ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. ஏன்னா இப்போ எல்லோரும் வீடியோஸ் போடுறதுனால நிறையா பேர் இப்போ இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க என்னை மாதிரி. அவங்களுக்கு உங்களோட சப்போர்ட் கண்டிப்பாக தேவை. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நான் எப்படி கொண்டு வந்திருக்கேனே அந்த டைமண்ட் ஷேப் பாருங்கள், பார்க்கலாம். பார்த்தீங்களா எந்த அளவுக்கு ஈஸியாக இருக்கும் இந்த ரெசிபி. அதே மாதிரி நம்ம கடையில் வாங்குற ஃபீல் வேணும்னு நினச்சா உங்களுக்கு இந்த டைமில் கடையில் வந்து சில்வர் பேப்பர் கிடைக்கும். அது வந்து ஸ்வீட்ஸில் மட்டும்தான் போடுவாங்க. அதோட சேர்த்து சாப்பிட்லாம். அந்த ஃபீல் வேணும்னு நினச்சா நீங்கள் என்ன பண்ணணும், அந்த சில்வர் பேப்பர் வாங்கிட்டு வந்து அதுக்கு மேலே ஒட்டிக்கலாம். அது வந்து யாருக்காவது கொடுத்தாலும் கொடுக்கலாம், இல்லை நம்ம வீட்டில் தானே சாப்பிட போகிறோம், எதுக்கு அதெல்லாம் தேவையில்லைன்னு சொல்லிட்டு நான் வந்து இப்படியே பண்ணியிருக்கேன். பசங்க பக்கத்தில் இருந்துச்சுன்னா, வீட்டில் சின்ன சின்ன குழந்தை யாராவது பக்கத்தில் இருந்துச்சுன்னா வந்து வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க சாப்பிட்றதுக்கு. அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும் ஸ்வீட்டு. ஒரு டைம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வீடியோ எப்படி இருக்குதுன்னு பிடிச்சிச்சா இல்லையான்னு எனக்கு காமெண்ட் செக்ஷனில் காமெண்ட் பண்ணுங்கள். ஒருவேளை பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். எனக்கு ஃப்யூச்சரில் வந்து உங்களுக்கு நிறையா டிஷ்ஷஸ்ஸு, கேக் ரெசிபீஸு அடுத்தடுத்தா வீடியோஸ் போடலான்னு ஒரு ஐடியா இருக்குது. உங்களோட சப்போர்ட் எனக்கு கண்டிப்பாக வேணும். என் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களை மாதிரி யூஸ் ஆகாத எத்தனை பேர் இருப்பாங்க, அவங்களுக்கு இந்த ரெசிபி யூஸ் ஆகும். அதுக்கு வேண்டி தான் இந்த மைசூர் பாக்கு உங்களுக்கு எந்த மாதிரி ஷேப்பில் வேணும்னா பண்ணிக்கலாம், எந்த மாதிரி கலர் வேணும்னா பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம கடையில் வாங்குறதோட வீட்டில் செஞ்சு சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி பசங்களை 1க்கு 2 சாப்பிடுவாங்க. நம்ம ஃப்ரீ டைமில் ஏதோ இன்கேஸ் ஒர்க்கு போகிற மாதிரி இருந்துச்சுன்னா, சண்டே டைம் ஏதோ ஃப்ரீ டைம் கிடச்சிச்சின்னா ஒரு 5 நிமிஷம் நம்ம பண்ணி கொடுத்துடலாம் பசங்களுக்கு, வீட்டில் இருக்கிற சில்ட்ரன்ஸ்க்கு. அதே மாதிரி நம்ம இன்னும் ஸ்நாக் ரெசிபிஸு, மிக்சரு, அதே மாதிரி போண்டா எப்படி பண்ணுறது, நல்ல நல்லா நம்ம கடையில் டேஸ்ட்டு வர மாதிரி எப்படி பண்ணுறதுன்னு உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். ஒரு வேளை என் சேனலு ஃபாலோ பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. இனிமேல் நிறைய டிஷ்ஷஸ் வந்து வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே நான் எப்படி பண்ணுறது, ஸ்வீட் ரெசிபிஸ் ஆகட்டும், பாதி ஒரு 80% 70% வரை நான் ட்ரை பண்ணுறேன். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம எப்படி பண்ணணும்னு அந்த மாதிரி ரெசிபிஸ் நான் போடலான் இருக்கேன். அதே மாதிரி கேக் ரெசிபிஸு நிறையா பேர்த்துக்கு கேக்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நிறையா பேர்த்துக்கு தெரியாது. அந்த ரெசிபிஸ் வந்து வீட்டிலையே நம்ம எந்த மாதிரி அவனும் இல்லாமல் வீட்டில் பசங்க சில்ட்ரன்ஸ்க்கு எப்படி பண்ணி கொடுக்கறதுன்னு நான் சொல்லித்தர போகிறேன். இன்கேஸ் அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது ரெசிபி பிடிச்சிச்சு, அந்த ரெசிபி எங்களுக்கு வேணும்னு நினச்சாலுமே நீங்கள் எனக்கு சொன்னீங்கன்னா, எனக்கு இந்த ரெசிபி வேணும் பண்ணி காமிங்கன்னு சொன்னாலுமே நான் பண்ணி காட்டுறேன். ஏன்னா புதுசாக ஆரம்பிக்கிறதுனால எந்தெந்த ரெசிபி போடுறதுன்னு நீங்கள் கொஞ்சம் எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். அந்த ரெக்கமெண்ட் பார்த்துட்டு நான் மோஸ்ட்லி 90% பண்ணி ட்ரை பண்ணுறேன், பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன்.
பாருங்கள், நான் இப்போது ஷேப் மாற்றி பண்ணியிருக்கேன். இந்த ஷேப்லேயும் பண்ணிக்கலாம். இதுக்கு சில்வர் பேப்பர் அப்ளை பண்ணுவாங்க கடையில். அதே லுக் வேணும்னா நீங்கள் சில்வர் பேப்பர் அப்ளை பண்ணிக்கோங்க. பாருங்கள், நான் வந்து நம்ம என்னென்ன பொருள் போட்டோம், எவ்வளோ போட்டோம் பார்த்துட்டு இப்போ பாருங்கள், 422 கிராம் எனக்கு வந்துடுச்சு. அதே மாதிரி நீங்களும் இது இன்னும் எக்ஸ்ட்ரா வேணும்னு நினச்சா இதோட குவான்டிட்டிஸு இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. நல்ல நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், உடனே சாப்பிட்லான்னு தோணும். பாருங்கள், நம்மளுக்கு கடைக்கு போனாலுமே அவங்க எப்போ எப்போ செஞ்சு வச்சுருவாங்க. நான் வேறு வழி இல்லாமல் நம்ம வாங்குகிறோம். அதுக்கு வேண்டியே தான் நம்ம ஒவ்வொரு டைம் வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாங்க வேண்டிய டைமில் வாங்கியே தான் ஆகணும். ஆனால் அப்பப்போ நம்ம இப்படி பண்ணி கொடுத்தா வீட்டில் இருக்கிற ஃபேமிலி மெம்பர்ஸும் ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க. நம்மளுக்கு அவங்க சாப்பிடும்போது அவங்களுக்கு கொடுத்த ஃபீட்பேக் பார்த்துட்டு நம்மளுக்கே ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். பாருங்கள், நான் ஒரு ஆல்ரெடி எடுத்து வச்ச ஒரு ஸ்வீட் பாக்ஸு இருந்தது வீட்டில், அந்த ஸ்வீட் பாக்ஸில் அரேஞ்ச் பண்ணி போட்டிருக்கேன். பாருங்கள் எந்த அளவுக்கு ஃபுல்லாக வந்துடுச்சுன்னு. அதை பார்த்தா யாராவது வாங்கிட்டு வந்துரு ஸ்வீட்னு நினைப்பாங்க. Thank you.